அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து காளி என்று சொல்லக்கூடிய காளி தேவியினுடைய கடாட்சம் நமக்கு இருக்கிறதா என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கு. ரகசியம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பரிச்சித்து பார்த்து பெரிய பெரிய திறமைசாலிகளாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த திறமைசாலிகளாக இருந்தவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த சக்தியை வைத்து கொண்டு தேவையில்லாத இச்சைக்கு போய் வந்து மாட்டி குடும்பங்களை பிரித்து விடுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. குடும்பங்களை பிரிச்சு இவங்களுக்கு மேல ஒரு வசிய சக்தி வந்த பிறகு இவங்களுக்கு எல்லாமே அடிப்பவர் கிடைக்கும், எல்லாமே அடிப்பவர் கிடைக்கும். அவன் நினைச்சானா சாதிச்சிருவான். ஆனால் நினைத்தால் சாதிப்பது எதுவாக இருக்க வேண்டும்? தன்னுடைய மனைவிக்கும் தன்னுடைய குழந்தைகள், மனைவி, பெண்டு பிள்ளைகளுக்கும் என்ன செய்யணும், வாழ்க்கையில் உயர்வதற்குண்டான ஒரு நிலைமையை நம்ம உருவாக்கணும். அதை விடுத்து என்ன சொல்றான்னா வந்து எல்லா வித அஷ்டமா சித்துக்களையும் தெரிந்து நம்ம இன்னொரு பொண்டாட்டி கட்டி, இல்லைன்னா ஒரு அமைப்பை வந்து என்ன சொல்றேன் ஏதாவது உருவாக்கிக்கிட்டு குடும்பத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து குடும்ப வீட்டுக்கு போகாம நான் தான் கல்யாணம் முடிச்சிட்டேன், உனக்கு எல்லாம் செலவு கொடுத்துட்றேன், துணிமணி எடுத்து கொடுத்துட்றேன், எல்லாம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ நம்ம ஒரு ஒரு இடத்தில் இருந்து கொண்டு இன்னொரு இடத்தில் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை, அவல நிலைமையை இந்த சூழ்நிலை உருவாக்கும். அவன் ஒரு பிளஸ்னா ஒரு மைனஸ் கண்டிப்பா இருக்கும். அப்ப இந்த காளி தேவி என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பை வந்து நமக்கு ஜாதகத்தில் இருக்குது என்று சொன்னால், யாரோ முன்னோர்கள் கும்பிட்டுட்டு வந்து அதை வந்து முழுமை நல்லா வச்சிருந்திருப்பாங்க. காலச்சக்கரத்தால் வந்து ஏதோ ஒரு நிகழ்வில் சரி பண்ண முடியாமல் விட்டுட்டாங்க. அதை சுட்டி காட்டுகின்ற விதமாகத்தான் திரும்ப வந்து இந்த வர்க்கத்தில் வந்து அந்த காளி தேவியை எடுத்து வச்சு கும்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அது ஒன்னே ஒண்ணுதான், சூரியனுக்கு 5இல் சந்திரன் இருக்கணும், சந்திரனுக்கு 9இல் சூரியன் இருக்கணும், அல்லது சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கணும், சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கணும், சூரியனும் சந்திரனும் சேர்ந்த அமாவாசை தோஷத்தில் இருக்கணும். சூரியனுக்கு 5ல சந்திரன் இருந்தால் அது திதி வந்து தசமி திதியா மாறிடும், தசமி திதியா மாறிடும். அப்ப சூரியனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து 9இல் சந்திரன், சூரியனுக்கு 9இல் வந்து சந்திரனாக இருந்தால் அது ஒரு விதத்தில் வந்து தேய்பிறை பஞ்சமி திதியாக வரும். சூரியனுக்கு 9இல் சந்திரன் இருந்தால், சூரியன் நின்ற இடத்திலிருந்து 5ஆம் இடத்தில் வந்து சந்திரன் இருந்தால் தசமி திதி வந்துடும். சூரியன் நின்ற இடத்திலிருந்து என்ன சொன்ன 9ஆம் இடத்திலிருந்து என்ன சொன்னா 7ஆம் இடத்துக்கு போகும்போது பௌர்ணமி வந்துடும். பௌர்ணமியிலிருந்து அதுக்கடுத்து என்ன சொன்ன 2 கட்டங்கள் போகும்போது ஓரளவு என்ன சொன்ன பஞ்சமி திதியாக தான் இருக்கும். அப்ப அமாவாசை, பௌர்ணமி, தசமி, பஞ்சமி இதுதான் பூரண ஆகுதியுடைய பூர்ணா திதிகள் அப்படிமா. அமாவாசை, பௌர்ணமி, அமாவாசை பௌர்ணமி சூரியனும் சந்திரனும் இணைஞ்சிடுறது. பௌர்ணமியில சூரியனும் சந்திரனும் எதிர் எதிராக நின்று பிரைட்னஸா இருக்கிறது. சூரியனுக்கு 5இல் வந்து சந்திரன் இருப்பது தசமி திதியாக இருக்கும். சூரியனுக்கு 9இல் வந்து சந்திரன் இருப்பது பஞ்சமி திதியா இருக்கும். இந்த இது வந்து இவர்கள் காளியை வசியம் பண்ண தகுதி உடையவர்கள். அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நீங்களாம் தேடியெல்லாம் போக வேண்டியதில்லை, தேடியெல்லாம் போக வேண்டியதில்லை. அப்ப இதை வந்து ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒரு இவ்வளவு உயரம், இதுதான் உயரம், இதுக்கு மேலேயே நீங்க வச்சுக்கலாம். ஒரு சான் உயரத்திற்கு வந்து காளி சிலையை வச்சு கும்பிடலாம். இந்த அனுகிரகம் இருந்தால், இந்த அனுகிரகம் இருந்தால் அவன் என்ன சொல்றான்னா தேய்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, அதற்கடுத்து என்ன சொன்னா வளர்பிறை தசமி, அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி டெக்கரேஷன்ல நம்ம ஜாதகம் இருக்கணும். இருந்தால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன சொன்னா அம்பாள் உங்களுடைய நாவில் வந்து பேசுவாள், உண்மையா நாவில் வந்து பேசுவாள். எனக்கெல்லாம் அந்த மாதிரி சூரியனுக்கு 5ல சந்திரன், தசமி திதி. அப்ப இது பெருமைக்காக சொல்லல, எத்தனை வருஷமாக வந்து வச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம். இன்றும் என்னுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற அந்த நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய ஒன்றை மாற்றி கொடுத்தது இந்த தாய். பெருமையாக சொல்லணும். என்ன காரணம்னா, குப்பையில் பிறந்தது, குப்பையில் பிறந்தவன் நான். அந்த லக்கணத்தை பார்த்தீங்கன்னாலே வந்து என்ன சொன்னா நல்ல லக்கணம் தான். ஆனா காலச்சக்கரத்துல வந்து அது கிடைச்ச இது வந்து என்ன சரியில்லை. அப்ப தலையெழுத்தை மாற்றியது இந்த சூரியனுக்கு 5ல சந்திரன் இருக்கின்ற ஒரு ஆதிபத்தியம் தான். அப்ப அதை பிடித்த பிறகுதான் என்ன சொன்னா எல்லாமே யோகமாக மாறியது. அப்ப இந்த அமைப்பு ஜாதகத்தில் இருக்கா என்று பாருங்கள். இருந்தா வந்து என்ன சொன்னா அதுக்கு ஒரு சக்கரம் உண்டு, அதற்கடுத்து வந்து அதுக்கு ஒரு செலவு உண்டு, அதற்குண்டான மந்திரம் உண்டு. இதெல்லாம் வாங்கணும். வாங்கி வாங்கி வச்சிருக்கிற நீங்க வாங்கி வச்சு என்ன சொன்னா அந்த மந்திரத்தை வந்து என்ன சொன்னா அழகாக காளியை வசியம் பண்ணக்கூடிய மந்திரம்னே ஒண்ணு இருக்குது. அந்த மந்திரத்தை வந்து என்ன சொல்றான்னா எந்த ஒரு மனிதன் வந்து டெய்லி வந்து என்ன சொன்னா 21 முறை 8 முறைன்னு சொல்லியிருப்பேன். அது 21 என்பது என்ன சொன்ன மந்திர சித்துடையது. எவன் ஒருவன் ஒரு மந்திரத்தை 21 முறை 21 முறை 21 முறை சொல்லிக்கொண்டே இருக்கிறானோ அது வெற்றி. இன்னும் பிரபஞ்சத்தில் சில ரகசியங்கள் இருக்கிறது. அதை ஏன் சில நேரங்களில் வெளியே சொல்ல முடியும்னா கோமாளித்தனமா தெரியும். என்னடா கோமாளித்தனமா பேசுறான் யூடியூப்ல, இதெல்லாம் நடக்குமா அப்படிமா. அதெல்லாம் நடந்ததுனாலதான் ஐயா பேசுறான். துட்டு வேணும்னா ஒரு சின்ன விஷயம் இருக்கு, துட்டு வேணும். நமக்கு இன்னைக்கு தாராவளனை பார்த்துருவோம், இன்னைக்கு நட்சத்திரம் ஓடுது, என்னத்தை கழுதி முடிச்சிட்டு அப்படிங்கிறதுலாம் ஒரு கணக்கு இருக்கு. அதையும் மீறி வெற்றி பெறணும்னா என்ன செய்யறது இருக்கு. ஒரு இத்தனைக்கான உப்புகள் போதும், அதை வச்சு என்ன செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்கு. இத்தனைக்கான கிராம்பு போதும், செஞ்சால் வேலை செய்யும். அதை எத்தனை மணிக்கு என்ன காலத்தில் செய்யணும் அப்படிங்கிறது. அப்ப இந்த காளியை வசியம் பண்ணக்கூடிய சக்தி உடையவர்கள் சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கணும். சூரியனுக்கு 7இல் சந்திரன் இருக்கணும், சூரியனுக்கு 5இல் சந்திரன் இருக்கணும், சூரியனுக்கு 9இல் சந்திரன். இவர்களுக்கு பூரா அந்த தகுதி உடையவர்கள். அப்ப இவர்களுக்கு இதை வாங்கி வச்சு அந்த பிரயோகம் பண்ணக்கூடிய மந்திரம் சக்கரம் கண்டிப்பாக நீங்க வந்து வாங்கணும். எப்ப வந்து என்ன சொன்னா வந்து மாந்தோப்பு வேண்டும் என்று சொன்னால், தென்னந்தோப்பு வேண்டும் என்று சொன்னால் நிலத்தை வாங்கி மாங்கண்ணையும் தென்னங்கண்ணையும் வச்சாதான் தோப்பு தெரியும். ஐயோ தென்னந்தோப்பு வேணும்னு ஆசை இருக்கியா, ஆனா வந்து நிலம் வாங்க என்னால முடியாது அப்படிங்கிறது தான் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேருடைய தோல்விக்கு காரணம் என்ன சொல்றான்னா, நீ பொருளாதாரத்தை வந்து இழக்க தயாராக இல்லை. உனக்கு 1000 பிரச்சனை வருஷம் பூரா இருக்குதான் செய்யுது, எனக்கு இல்லாமலா இருக்குது. ஆனால் அன்றாடு செய்ய வேண்டிய நித்திய கர்மாவை வந்து நீ செய்து பார்த்தாய் என்று சொன்னால், நீ எதை வந்து சுருக்கி கொண்டிருக்கிறாயோ அதை விட்டு விடு, உனக்கு பெருசா வந்து கிடைச்சிடும். காலையில 1000 ரூபாய் செலவழிக்கிறது கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நான் கஷ்டப்பட மாட்டேன். ஏன்னா அந்த 1000 ரூபாய் செலவழிக்கக்கூடிய ஒரு தர்மம் 25 மடங்காக அது வருகிறது. இது சாஸ்திர உண்மை. அதனாலதான் தைரியமா வந்து என்ன சொன்ன, தர்மம் பண்ணுடா அப்படிமா, பண்ணு அப்படிமா, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அப்ப இந்த காளி தேவியின் அருள் கிடைக்க நீங்கள் என்ன செய்யணும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருந்து அந்த மாதிரி நீங்க வாங்கி கூப்பிட்டீங்கன்னா, முழு உளுந்த வடை தோல் எடுக்காத உளுந்துல ஆட்டி நீங்கள் வந்து வடை போட்டு நிவேதானமாக வைத்தால் அருள் பெருகும், அருள் கடாட்சம் கிடக்கும், மந்திர யந்திர சித்தி பெருகும், பிதுர் தோஷம் விலகும். எவ்வளவு அற்புதமான விஷயம். பிதுர் தோஷத்தை சரி பண்ணுவதற்கு திருவனந்தபுரம் போ, அங்க போ, இங்க போ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கூட்டமே கூட்டிட்டு போயிட்டு இருக்கு. அந்த கூட்டத்தை கூட்டிட்டு போய் அந்த கூட்டத்துல போனவன் நம்மகிட்ட ஒருத்தன் ஜாதகம் பார்த்து 1.5 வருஷம் ஆச்சு சாமி திருவனந்தபுரம் போயிட்டு வந்து இன்னும் எனக்கு கல்யாணம் நடக்கலைங்க, வயசு 50.
நம்ம காலுக்கடியிலே பரிகாரம் சொல்லணும், நம்மளே வீட்டில் செய்யணும். அதுதான் பெரிய வெற்றி. எங்க தூக்கிட்டு துண்டை காணும் துணியை காணும் திருவனந்தபுரம் போய் அங்கே போய் வந்து என்ன சொல்றான்னா எல்லாம் அதெல்லாம் நடைமுறை. அது போவோம். நல்லா வசதி வந்த பிறகு, செல்வாக்கு நிறைய வந்த பிறகு, நம்ம முன்னோர்களை குளிர்விப்பதற்காக எங்க வேணாலும் போவோம். காசிக்கு போவோம், கங்கைக்கு போவோம். வளர்ச்சி வந்த பிறகு போவோம், அதை வேண்டான்னே சொல்ல மாட்டேன். அதுக்கடுத்து காளி தேவிக்கு சர்க்கரை பொங்கல் நிவேதானமாக வைத்து கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் காரிய தடை விலகி பண வசதி ஏற்படும். அதற்கடுத்து கருப்பு மொச்சை, கருப்பு சுண்டல் படைத்தால் எதிரி விலகி ஓடி விடுவான். எதிரி விலகி ஓடி விடுவான். வெள்ளை மொச்சை வந்து காளி தேவிக்கு நிவேதானமாக படைத்தீர்கள் என்று சொன்னால் சுக்குல விருத்தியும் தன லாபமும் கிடைக்கும். சுக்குலம் எங்க எங்க போய் வச்சிருக்காங்க? வெள்ளை மொச்சைக்கு சுக்குலம் விருத்தியாகும், தனலாபம் உண்டாகும். ஊமத்தம்பூ, கருவூமத்தைன்னு இருக்குது, அது கிடைக்காது. சாதாரண ஊமத்தை, வெள்ளை ஊமத்தை பூ இருக்கு இல்லையா, அது இப்பயே வந்து ரோடு சைடில் கிடக்கத்தான் செய்யுது. அப்ப வெள்ளை ஊமத்தை கரு ஊமத்தம்பூன்னு பொதுவாக சொல்லியிருக்கு. ஆனால் வெள்ளை ஊமத்தம்பூ வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க காளி தேவிக்கு, செய்வினை தோஷம் அகலும். ஆம வடைன்னு சொல்லுவாங்க, பருப்பு வடைன்னு. எங்க உங்க ஏரியாவில எல்லாம் ஆம பருப்பு வடைன்னு சொல்லுவீங்க, எங்க ஏரியாவில் ஆம வடை, ஆம மாதிரியா இருக்கும், முதுகு இப்படி இருக்கும். அப்ப அந்த ஆம வடை வந்து எந்த ஒரு மனிதன் காளி தேவிக்கு வைத்து கும்பிட்டானோ அவனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து எதிரியுடைய பலத்தை அது குறைச்சி போடும். அவன் நிறைய ஹார்ட்ஸ் பவர் உள்ள ஒருத்தன் இருப்பான், நிறைய ஹார்ட்ஸ் பவர் உள்ள 10 பேரை கூட்டிக்கிட்டு என்ன சொன்னா ஒரு கம்யூனிட்டி ரீதியாக நம்மளை எதிர்த்துக்கிட்டு இருப்பான். அவனை ஒடிக்கணும் அப்படின்னா டெய்லி ஒரு ஆம வடை கடையில வாங்கி வைங்க. கடையில வாங்கி வச்சு சாமிக்கு அம்மனுக்கு படைத்து நிவேதனமாக படைத்து அதை நீங்களே சாப்பிடலாம். சாப்பிட்டீங்கன்னா எதிரி பலம் குறைந்தவனாக மாறிவிடுவான். அதற்கடுத்து உருண்டை மஞ்சக்கிழங்கு, உருண்டை மஞ்சக்கிழங்கு இருக்கு இல்லையா, பூசக்கூடியது, அந்த பூசக்கூடியது உரசி பூசுவோம் இல்லையா, அப்ப உருண்டை மஞ்சள் கிழங்கு வச்சு அந்த அம்மனுக்கு வச்சு சாமி கும்பிட்டீங்கன்னா எதிரி ஸ்தம்பித்து போவான். இதை வந்து என்ன சொன்னான்னா என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் சாமி கும்பிட்டு நம்ம வீட்டில் ஒரு 6 மஞ்சக்கிழங்கு வச்சு கும்பிடுங்க. 2 3 நம்ம வீட்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வீட்டு பெண்களுக்கு கொடுத்துட்டு மீதி 3 என்ன செய்யணும்னா, இந்த தெரு தூக்குன்ற பெண்கள் கீழ் மட்டத்தில் இருக்கின்ற வாவரசியா இருக்கணும். அவ கல்யாணம் முடிச்சு பிள்ளை வெட்டியெல்லாம் இருக்கணும். ஆனால் தெருவை வந்து என்ன சொல்லணும்னா தெருவில் அந்த ஆதிபத்தியம் உடையவளாக அவளுக்கு கொடுத்து பூசி குளி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கொடுக்கக்கூடாது. ஒரு 50 ரூபான்னு சேர்த்து கொடுங்க. அவள் பூசி குளிக்க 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 என்ன நடக்கும்? எதிரி ஸ்தம்பிச்சு போவான். ஸ்தம்பிச்சதில் என்ன சொன்னா அந்த சடன் ஒரு இது இருக்குது, அந்த சடன் ஆயிரம் இதெல்லாம் ஆக்கி பார்த்துருக்கோம்.
அதற்கடுத்து எள்ளும் தாமரை பூவும் வைத்து காளி தேவியை வழிபட்டால், எள்ளும் தாமரை பூவும் வைத்து காளி தேவியை வழிபட்டால் பொருளாதாரத்தில் உயர்வு உண்டு. நல்ல சந்தனம், விலை உயர்ந்த சந்தனங்கள் இருக்கிறது, சந்தனாதி தைலங்கள் இருக்கிறது. இந்த நல்ல சந்தனம் கொண்டு என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் டெய்லி சந்தன விலையை வாங்கிக்கிடுங்க, சந்தனாதி தைலத்தையும் வாங்கிக்கிடுங்க. அந்த சந்தன விலையில இந்த சந்தனாதி தைலத்தை ஊத்தி நல்லா வந்து என்ன சொல்றான்னா வந்து இப்படி உருண்டையா எடுத்து காளி தேவியுடைய நெத்தியில் வைத்து பூ போட்டு வழங்கி வந்தீர்கள் என்று சொன்னால் கல்லும் கவிபாடும் வாக்கு சித்தி உண்டாகும். மாதிரி நல்லா பேசுறதுக்கு உண்டான எனர்ஜி கிடைக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னா செம்பருத்தி பூ கொண்டு அர்ச்சிக்க, காளி தேவிக்கு வந்து செம்பருத்தி பூ கொண்டு அர்ச்சிக்க பிரிந்தவர்கள் இணைந்து விடுவார்கள். அதுக்கடுத்து காளி தேவிக்கு நீல நிற துணி மேல சின்ன அப்படி வல்லவட்டு கணக்கா போட்டு வழிபட்டீர்கள் என்று சொன்னால் முயற்சிகளுக்கு தடை போடும் வீணர்கள் விலகி போயிடுவாங்க. நம்ம முயற்சிகளுக்கு தடை போடக்கூடிய வீணர்கள் விலகி போவார்கள். மஞ்சள் துணியும் பொன்னிற துணி போட்டு அம்மனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வல்ல விட்டு கணக்கா போடுங்க. போட்டீர்கள் என்று சொன்னால், போட்டு சாமி கும்பிட்டானா கல்வியில் தடைப்பட்டவர்களின் கல்வி மேம்படும். இவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொன்னா ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கிறதா, காளி தேவியை கும்பிட வேண்டிய அனுக்கிரகம் இருக்கிறதா, அல்லது இல்லை சார் நாங்கள் வந்து கும்பிட்டு பார்க்கோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு சின்ன சிலை வாங்குங்க, வாங்கி நல்லா விலைக்கு அது ஒரு முக்கியமான நாள்களில் வாங்கணும். எல்லா நாளிலும் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அதை வாங்கி நேட் பண்ணி கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் 12 விதமான யோகங்களை நம்மளால் அடைய முடியும். இது உண்மையா என்று சொன்னால் 100% உண்மை. ஏன்னா நான் வந்து ஒரு 25 ஆண்டுகள் வந்து என்ன சொன்னேன்னா காளி தேவியை வந்து வச்சு வழிபாடு பண்ணுகிறேன். காளி தேவியை வழிபாடு பண்ணுவது 25 ஆண்டுகள் வந்து நான் வந்து வச்சு வழிபாடு பண்றதுனால இதனால் யோகங்கள் வந்தது. நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிற கர்மாக்கள் நீங்குச்சு அப்படிங்கிறது சான்று நான் தான். யார் வேணாலும் வச்சு கும்பிடலாம், அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. நீங்க வந்து சிலையை பார்த்து மனுஷனை பார்த்து தான் பயப்படணும். மனிதன் தான் பல விதத்தில் எப்படி வேணாலும் குத்துவான், முன்னாலேயும் குத்துவான், பின்னாலேயும் குத்துவான். தெய்வங்கள் எந்த காலத்திலும் வைத்து கும்பிட்டால் துரோகம் செய்யாது, நன்மை செய்யும் என்பது சிலைகளை வச்சு கும்பிடுற எங்களுக்கு தெரியும். இப்போ இங்கேருந்து பார்த்தோம்னாலே ஒரு சிலை உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உயரம் இருக்குது. அது வச்ச பிறகு என்ன சொல்றான்னா, கேட்டதை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? கேட்டதை கொடுக்கத்தான் செய்யும். சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கும். சிரமமே இல்லாமல் வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது இல்லையா? இது அனுபவத்தின் உண்மை. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று வாழ்த்துக்கள் கூறி, எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.